Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சமீபத்தில் வந்து அவருடைய இரண்டாவது மனைவியோடு அறுபதாம் கல்யாணம் ஏதோ பண்ணியிருப்பார் போல இருக்கு. அது வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதாவது மக்களே, இந்த வீடியோ வந்து தேவையில்லாததுன்னு நான் நினச்சேன். எதுக்கு எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க, நம்மளும் எதுக்கு அதை பேசிட்டு, நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருக்கோம். அதாவது எல்லாரும் ஒரு ட்ராக்ல ஓடிட்டு இருக்காங்க, நம்மளும் அதே ட்ராக்ல ஓடணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த சம்பவத்தை, அதாவது மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களுடைய இரண்டாம் மனைவியோட ஒரு அறுபதாம் கல்யாணம் பண்ண அந்த நிகழ்ச்சியை நமக்கு ஒரு பார்வை இருக்குது. அதை வந்து உங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அதுக்காக தான் இந்த வீடியோ. இது எதுக்கு சொல்கிறேன்னா மக்களே, பொதுவாக அந்த அரசியல்வாதிங்கெல்லாம் மேடையில் ஒன்று பேசுவாங்க, ஆனால் அவங்க வீட்டில் வேற மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அதை தான் நான் சொல்ல வரேன். இது மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் பொருந்தும். ஏன்னா ஊர் ஊராக போய் இந்த மாதிரி நாடக காதல் பண்ணுறாங்க, நம்ம வீட்டு பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி ஏமாத்துறாங்க, நம்மளை நம்ம சொத்துக்களை அபகரிக்க தான் அவங்க கல்யாணம் பண்ணுறாங்க, ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டுட்டு வந்து கூலிங் கிளாஸ் போட்டுட்டு வந்து டிஷர்ட் போட்டு வந்து நம்ம பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி ஏமாத்துறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷம பிரச்சாரத்தை இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக பண்ணாரு. ஆனால் இன்னைக்கு ஐயா ராமதாஸ் அவர்கள் செய்திருப்பது என்னன்னு தான் ஒரு சில வன்னியர்களே கேட்குறாங்க இன்னைக்கு, என்ன ஐயா அப்படி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. இதை எதுக்கு நம்ம சொல்றோன்னா, காதல் திருமணம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவரவருடைய தனிப்பட்ட விருப்பம், அதில் வந்து நம்ம தலையிடக்கூடாதுன்றதுதான் நம்ம கொள்கை. ஆனால் ஒரு காதலை வந்து எந்த அளவுக்கு கொச்சப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு ஐயா ராமதாஸ் அவர்கள் கொச்சப்படுத்தி பேசியிருக்காரு இதற்கு முந்தைய காலங்களில். ஏன்னா இப்போ இன்னைக்கு இவர் இரண்டாவது மனைவி கல்யாணம் பண்ணியிருக்காரு, அவர்களோட சேர்ந்து வாழ்ந்திருக்காரு இத்தனை ஆண்டு காலம். இன்னைக்கு அறுபதாம் கல்யாணம் பண்ணியிருக்காரு. இவர் மேடையில பேசின பேச்சுக்களெல்லாம் நீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா அப்படி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் முறுக்கி விடுற மாதிரி இருக்கும். நாடக காதல் பண்றாங்க, அது பண்றாங்க, இது பண்றாங்க. அப்ப நீங்க பண்ணதுக்கு பேர் என்ன ஐயா சொல்லுங்க. இன்னொன்னு, ஒரு சிலர் வந்து இதுக்கு முட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, எங்க ஐயா என்ன யாரும் செய்யாத தப்பா பண்ணிட்டாரு. ஆனா இதை பெரிதாக பேசியது தமிழக அரசியல் களத்தில் தலித் மக்கள் மீது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டா முன் வச்சது யாரு? காதல் இயற்கையானது. இதுதான் நம்ம ஆரம்பத்துல இருந்து நம்மளுடைய வீடியோக்களை சொல்லிக்கிட்டு இருக்கோம். யார் சொல்லி கொடுத்தோ யாருடைய தூண்டுதலின் பேரிலோ காதல் வராது.
அது ஒரு இயற்கையான ஒரு உணர்வு, பசிக்கிற மாதிரி தூக்கம் வர்ற மாதிரி காதல்ங்கிறது ஒரு உணர்வு. அதை விட்டுட்டு இது மாதிரி காதல் பண்ணி எங்க சொத்துக்களை ஆட்டையை போடுறாங்க, அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்கன்னு ஒரு விஷம பிரச்சாரத்தை பண்ணது யாரு? ம் இந்த விஷயத்த வந்து நம்ம பேசணும்ல. நான் வீடியோவோட ஆரம்பத்திலேயே நான் அதான் சொன்னேன், அரசியல்வாதிங்க பொதுவாக மேடையில் ஒன்று பேசுவாங்க, அவங்க வேற மாதிரியான வாழ்வாங்க. இவ்வளோ பேசுகிற ராமதாஸ் அவர்கள் அவர் என்ன பண்ணியிருக்காரு? இன்னைக்கு பல வன்னியர்கள் வந்து உண்மையிலேயே கேள்வி கேட்குறாங்க, ராமதாஸ் அவர்களே நோக்கியே கேள்வி கேட்குறாங்க. இது இந்த நாடக காதல்னு பேசுனது மட்டும் இல்லாம தலித் அல்லாதோர் கூட்டமைப்பை உருவாக்குனாரு. இதை எவ்வளவு ஒரு அரசியல் யுக்தியா கையாண்டாரு. இதனாலதான் சொல்றேன், பாஜக ஆர்எஸ்எஸ் போன்ற மூளையை வந்து ஐயா ராமதாஸ் பயன்படுத்தினாரு. அவங்க சோசியல் இன்ஜினியரிங் சொல்லி பண்ணாங்க. முஸ்லிம்ஸை வந்து லவ் ஜிகாத் அப்படின்னு சொன்னாங்க. இவர் அப்படியே இங்க நாடக காதல்னு மாத்தினாரு. இதை வச்சு எவ்வளவு ஒரு அரசியல் பண்ணாரு. இந்த தலித் மக்கள் மீது எவ்வளவு ஒரு வெறுப்பை வந்து விதைக்க முடியுமோ அவ்வளவு விதைச்சாருல்ல. ஆனா இன்னைக்கு அவர் எப்படி வாழ்றாரு? அதை தான் நம்ம சொல்ல வரோம், வேற ஒன்றும் கிடையாது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப இதுக்கு முட்டு கொடுக்குறாங்கன்னு சொன்னல, அவங்க எப்படி சொல்றாங்கன்னா, அம்பேத்கருக்கும் இரண்டு மனைவி தான், ஏன் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு மூன்று மனைவி தான், ஆஹ் இன்னும் ரொம்ப இதா போய் என்ன சொல்றாங்க, ஐயா பெரியாரை பத்தி சொல்லுவாங்க, அவரு கூட தான் சாகும் தருவாயில் இருந்தாரு, கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு. அதை நம்ம திரும்ப திரும்ப அதான் சொல்றோம், திருமணம் காதல் இது போன்ற விஷயங்கள்லாம் அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், தனிப்பட்ட வாழ்க்கை. ஆனா அவங்க பொது வெளியில எப்படி அவங்க பேசுறாங்கன்றதான் நமக்கு முக்கியம். அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு தெரியல. இது புரியுதா இல்ல புரியாத மாதிரி இவங்க நடிக்கிறாங்களா நமக்கு தெரியல. இப்ப இதையே ராமதாஸ் செய்ததைய ஏதோ ஒரு வன்னியர் செஞ்சா ஏத்துக்குவாங்களா? ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அது நாடக காதல் ஆயிரும். ஒரு தாழ்த்தப்பட்ட ம பையன் வந்து ஒரு எம்பிசி சமூகமோ பிசி சமூகத்திலேயே பொண்ணு எடுத்துட்டா ஏத்துக்குவாங்களா? ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அதுவும் நாடக காதல். ஆனா இவங்க செய்யும்போது அது என்ன காதல்னு தெரியல. எனவே வன்னிய மக்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரே ஒரு கருத்து, ஒரே ஒரு கோரிக்கை, ஒரு என்ன சொல்றது, நம்ம அண்ணன் தம்பிங்க தானே அவங்களும். அவங்களுக்கு சொல்றது என்னன்னா, அரசியல்வாதிங்க எப்போதுமே இப்படிதான், அவங்க மேடையில ஒரு மாதிரி பேசுவாங்க, அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில நல்ல சந்தோஷமா வாழ்வாங்க. எனவே இதை எடுத்துக்கிட்டு நீங்க எவ்வளோ பேர்த்த வெட்டி கொன்றிருக்கீங்க, எவ்வளோ இன்னமும் ஒரு கலப்பு திருமணம் வந்து அவ்வளோ சாதாரணமாக நடந்துறது இல்லை, அவங்க உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, எப்பொழுதுமே ஒரு அச்சத்திலே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதான் சொல்றேன், நல்லா யோசிச்சு பாருங்க. மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து இந்த காதல்ங்கிறது இருக்கு. ஏதோ புதுசா விடுதலை சிறுத்தைகள் வந்ததுக்கு அப்புறமோ திருமாவளவன் வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து நீங்க கட்டமைச்சிங்க. ஆனா இன்னைக்கு நீங்க யாரை பின்பற்றுறீங்களோ, யார் இந்த தலித் மக்கள் மீது நாடக காதல் ஒரு முத்திரையை குத்துனாரோ அவர் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கான்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். இதுல முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, பல பேர் வந்து ஐயா ராமதாஸ் அவர்களை நோக்கி கேள்வி எழுப்புறது மிகுந்த ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா ஒரு சில என்ன பண்ணுவாங்கன்னா, முட்டு கொடுக்கறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு, அதை நம்ம என்னன்னு சொல்லலை. ஆனா முந்தா நாள் வந்து எதிர்த்து பேசியிருப்பாங்க, மறுநாள் வந்து முட்டு கொடுப்பாங்க, அது வேற வாய் இது நார வாயின்ற மாதிரி சிலர் இருக்காங்க. நேற்று வீடியோல பாத்தீங்கன்னா ஐயா ராமதாஸை கண்டிச்சு பேசியிருப்பாங்க, இன்னைக்கு வீடியோல பார்த்தா எங்க ஐயா செஞ்சதுல என்ன தப்புன்றாங்க. இது இது இரட்டை நிலைப்பாடு, இதை தான் நம்ம தப்புன்னு சொல்றோம். ஒரு ஸ்டாண்டர்டு தான் தெளிவா ஒரு ஸ்டாண்டர்ட் எடுக்கணும்ல. நேத்து ஒரு மாதிரி பேசி இன்னைக்கு ஒரு மாதிரி பேசுறது இதுதானே அரசியல்னு சொல்றோம். உங்களுக்கு என்ன ஒரு ஏசி ரூம்ல உட்காந்துட்டு யூடியூப்ல வீடியோ பேசிட்டு அப்பாவி வன்னி இளைஞர்களை வந்து முறுக்கி விட்டு போயிருவீங்க. ஆனா கேஸு கோர்ட்டுன்னு அலையிறது யாரு? அவங்க தானே. இப்ப இதே நாடக காதல்னு சொல்ற எல்லாத்தையும் நோக்கி நம்ம கேட்கிறோம். இந்த ஹரிநாடார் போன்ற லூசு பயல்களை பார்த்து நம்ம கேட்கிறோம். இந்த ஹரிநாடார் போன்ற லூசு பசங்க எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க? முக்தார் உண்மையிலே முக்தாருக்கு ஒரு பாராட்டு தெரிவிக்கணும். அவனோட உண்மையான முகத்தை யூடியூப்ல கிழிச்சு தொங்க விட்டாப்ல. இந்த ஜாதி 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 ஜாதின்னு பேசுறீங்க, நீங்க என்ன கல்யாணம் பண்ணிருக்கீங்க? அவரு பாத்தீங்கன்னா ஒரு காதலி ஒருத்தர், ஒரு மனைவி ஒருத்தர், யாருமே சொந்த சமூகம் கிடையாது. அதை தான் சொல்றோம். இங்க கொள்கை கோட்பாடு இந்த கட்டுப்பாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அடிமட்டத்துல இருக்க அடித்தட்டு மக்களுக்கு தான், அரசியல்வாதிக்கோ பணம் படைத்தவர்களுக்கோ அது கிடையாது. அவங்க வேற, சரிங்களா? எனவே இந்த தேவையில்லாத இந்த விஷயத்தை தலையில ஏத்திக்கிட்டு அப்பாவி வன்னி இளைஞர்களை எவ்வளோ கேஸு இதுன்னு அலைய வச்சிட்டாரு. நாடகதல் பண்றாங்க, இப்ப அவங்கள ஏதாவது பண்ணுங்க. இந்த இப்ப கூட ஒரு யூடியூபர் பேசியிருக்காரு. எனவே வன்னியர் மக்களுக்கு நாம் சொல்லக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை, நம்ம முன்னாடியிலேருந்து சொல்லிட்டு இருக்க கோரிக்கையும் அதுதான். நீங்க தெளிவா இருந்துக்கங்க, உங்களை வச்சு எப்படி அரசியல் பண்றாங்கன்றதை நீங்க தான் பாத்துக்கணும், சரிங்களா? எனவே மீண்டும் அடுத்த காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.